மனுஷங்களாடி நீங்களா? எவ்வளோ ராசியான வண்டி நான் தெரியுமா அதை வச்சிருந்தேன். இந்த வண்டி நொறுங்கின மாதிரி என் வாழ்க்கையை நொறுக்கிட்டீங்களேடி. ஏண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்த வாங்கினு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும், புரியுதா? எல்லாம் சேர்ந்து குடும்பமே சேர்ந்து எனக்கு இப்படி கொண்டாந்து கடைசியில் இப்படி ரோட்டில் சிரிக்க சந்தி சிரிக்க வச்சுட்டீங்களேடி என்ன. பாயில நல்லா இருப்பீங்களாடி? ஆ நல்லா இருப்பீங்களா?
ம்.
ஆ இந்த வண்டினால ஆனால் இந்த வண்டி நான் என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியல. உங்கெல்லாம் வச்சு எப்படி மேய்க்கிறேன் பாரு.
பெரிய மனுஷனை போட்டு அடிக்கிறியாக்கு எங்க அப்பாவை?
யாரு உங்க அப்பாவா?
ஆ, என்ன செஞ்சாரு?
உங்க அப்பா பண்ண வேலையாடி அது? உங்க அப்பா பண்ண வேலையான்னு கேட்குற?
ஆ ஆ சொல்லு.
ஆ கோட்டர் பாட்டுக்காண்டி கோட்டரை ஊற்றி விட்டு உனக்கு இடத்த எழுதி வாங்கியிருக்காரா என்ன அர்த்தம் அது?
ம்.
ஆ எத்தனை லட்ச ரூபா சொத்து தெரியுமா அது? ஒரு கோட்டரைக்காண்டி போய் வித்துட்டடி கையெழுத்து போட்டு. குடும்பமாடி உங்க குடும்பம்.
அந்த மண்டையை உடைக்கிறது.
ஏய் மண்டையை உடச்சுன்னு அதோட பார்த்துக்க, புரியுதா?
ஆ, என்ன?
நான் ஆளை க்ளோஸ் பண்ணாம விட்ட மாதிரி அது ஏன் தப்பு என்ன சொல்லணும்? நான் குடும்பமே சேர்ந்து நம்ப வச்சு ஏமாத்துறீங்களேடி.
ம்.
கொஞ்சம் ஆமாடி, கொஞ்சம் ஊருக்கு போன கேப்பில் மொத்தத்தையும் அழிச்சிட்டீங்களேடி இருக்கிறது எல்லாத்தையும்.
என்ன நம்ம செய்ய மாத்தணும்? ஆ, என்ன அடிச்சோம்?
என்னத்தை அழிச்சிங்களா?
ஆ சொல்லு,
ஆ அழிக்காதே இதெல்லாம் இது இது பண்ணி வச்சிருக்க.
என்ன செஞ்சோம்?
ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின அந்த இடத்த நான்
ஆ, என்ன கஷ்டப்பட்டு வாங்கின? ஆ ஆ ம் ம்.
கஷ்டப்பட்டு வாங்கினா. ஏண்டி கூட இருந்து எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு ஒரு பொம்பளை அடி நீலாம் பேசுவ. ஏன் தெரியும் என்ன சவடால் மயிரா உட்காந்துருக்க?
இல்லை, என்னன்னு கேட்குற?
என்ன என்னன்னு கேட்குற?
ரொம்ப பெரிய ஆறாம போற.
சவட யாரு யாரு ஆறாம போயிட்டு இருக்கா?
ஆ ம்.
பெரிய சவடாலாம் காட்டுற வேலை வச்சுக்காத.
என்ன உன்கிட்ட சவடால் காட்டுறான் சொல்லு.
இங்க பாரு. ஏய்
எங்க அம்மா வாங்கி கொடுத்த பைக்கை இப்படி போட்டு உடைச்சிருக்கிய. ஆ, யாரு?
ஆமா, உங்க ஓத்தா நல்ல பைக் வாங்கி கொடுத்தா தானே. எல்லாம் இத்து போன பைக் இந்த பைக் வாங்கி கொடுத்தா என்ன பண்ண முடியும்?
ம். உனக்கு செயல் இல்லை, அதுக்கு ஆங்கணும் பண்ண.
யார் செயல்? யார் எனக்கு செயல் இல்லையா?
ஆ, இப்படி பைக்கை விட்டு உடைச்சி வை. ஆ, உன்னை அப்படியே மணப்பாங்க.
தேவையில்லாமலாம் பேசாத சொன்னா.
நீ கேட்டதே நான் பதில சொல்லு, அதை விட்டு சொல்லு.
என்ன பால்? நான் என்ன கேட்கறேன், நீ என்ன பால் சொல்ற?
ஆ, என்ன?
இடத்த ஏன் வித்தம் தானே உனக்கு கேட்டேன் நானு.
ம் ம்.
நம்பி தானே உன்னை விட்டு போன வீட்டு எல்லாத்தையும். உன்னை வேற என்ன வித்து தொலைச்சிருக்கிறது இல்லை.
அதுக்காண்டி இப்படி பைக்கை உடச்சி வைப்பாங்களா? வாங்கி ஒரு 2 நாள் கூட இல்லை, அவருக்கு போட்டு பைக்கை இப்படி உடச்சி வச்சிருக்க. நான் கேட்டோமா பைக்கை அப்படி உடைச்சோம்னு?
நான் உன்னை பைக் கேட்டனா?
ஆ,
ஆ நீங்களே வாங்கி கொடுப்பீங்க, நீங்களே குடும்பம் சேர்ந்து உடைப்பீங்க.
அதுக்காண்டி இப்படி போட்டு உடைச்சிருக்கா?
யாரு நான் உடைக்கலடி, நீங்க தான் குடும்பம் சேர்ந்து உடைச்சிங்க.
ஆ ஆ, யார் யார் உடைச்சது?
அப்புறம் திருப்பி திருப்பி என்கிட்டே கேட்குற.
அப்ப இது என்ன இப்படி உடைஞ்சிருக்கு?
ஏய் என்னடி வண்டிக்கு நமக்கு சோறு போட்ட நிலத்துக்கு சம்மந்தமாடி இல்ல கேக்குற?
ஆ, அதனால உடத்த வித்து என்ன இடத்துக்கு தான் காசு இது. ஆ, அப்ப இது காசுலாம் ஓசியா?
எல்லாம் காசானா இப்ப காசு கட்டி பீத்துன்றுவியா?
போய் தின்னு, எதுக்கு நாக்க திங்க?
நான் தான் இப்ப கேட்கறேன்.
ஆ ஆ
நான் இது வண்டி காட்டை கொண்டு நான் தான் ஒன்னா கேட்டு இருக்கிறேனா?
ம்.
ஏண்டி காட்டை வித்த ஏண்டி கேட்டதுக்கு இவ்வளோ இவ்வளோ வாய் பேசுற?
ஆ, என்ன என்ன பேசுனா?
என்ன பேசுனியா?
ஊர் மேய போயிட்டா வெளிநாடுக்குன்னு. ஆ, என்ன சோறு யார் போடுவா?
நான் ஊர் மாய் போனாடி.
ஆ, நீ ஊர் மேயலையா சொல்லு.
ஏண்டி யாரு நான் ஊர் மாய் போனாடி? ஏண்டி பைத்தியக்கார பொம்பளையாட்டம் பேசுறடி.
அட பாவி, மேயவே இல்லை.
குடும்பம் ஐயோ அம்மா இதோட பெரிய வம்பாலாம் இருக்கு. நான் குடும்ப கஷ்டத்துக்காண்டி கடை அடிக்கலடி ஊருக்கு போனேன் வெளிநாட்டுக்கு.
ம். அப்ப இவ்வளோ இவ்வளோ சின்ன சின்ன ஆடுனா பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிச்ச, அதெல்லாம் உனக்கு அளவு இல்லை.
யாரு அவ்வா பொம்பளையாடி நீ பொம்பளையாடி. வாயை திறந்தா நல்ல வார்த்தை தவிர அவளை வச்சிருக்கா இவளை வச்சிருக்கா இவனை போயிருக்கா அவனை வச்சிருக்கா இதே பொழப்பு மாதிரி தான் உனக்கு.
ஆ, அப்ப நீ போவே இல்லையா?
வேற எந்த வேலை வெட்டி கிடையாது.
அப்ப வெளிநாட்டுல 4 பொண்ணு கூட தெரிஞ்சாங்கள.
அவ்வா என்ன பொய், வாயை திறந்தா பொய் பொண்ணு முன்னாடி சுத்தணும்.
ஆ
ஏண்டி குடும்ப கடைக்கு அடைக்கிறதுக்காண்டி நான் ஊர் விட்டு ஊர் போனேன்.
ஆ
நான் பொண்ணு சுத்த கூட போனேன்.
அதுக்காண்டி ஊர் மேயிருக்கா?
யாரு நான் ஊர் மேஞ்சாடி? ஊர் மேஞ்சவள ஊர் மேஞ்சி உங்க குடும்பத்தை அழிச்சு இடத்த அடிச்சு எல்லாத்தையும் அழிச்சு இன்னும் என்னடா பண்ணி வச்சிருக்கோ, என்ன தொலைஞ்சு வச்சிருக்கோ தெரியல.
நீ மேயவே இல்லையா? ம்
புரியுதா?
அன்னைக்கு கொடுத்து அத்தை முறை கூட்டு ஓடினா.
நான் அத்தை மாலை கூட்டு போறேன், இல்ல ஊரா மட்டும் போல கூட்டு போறேன்.
ஆ
சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசிட கூடாது. நீ பொம்பளை மாதிரி நடந்துக்கிற என்னைக்காவது?
நீ ஒரு ஆம்பளை மாதிரி நடந்திருக்கியா? என்ன கேக்குற?
என்ன நீ உனக்கு ஆம்பளை மாதிரி இருக்கிற பொம்பளை மாதிரி நடந்துட்டு பேசிக்கிற யாரு?
இல்ல என்ன கேக்குற? அதிகாரமா நீ ஆம்பளை மாதிரி நடந்துக்கிறியா?
என்னடி தேவையில்லாம பேசிருக்காதே, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை கெட்டு போயிடும்.
என்ன சொல்லு. ஆ இப்படி முடியாக்க.
ஏய் பைப்பை ஒய்ப்பை இதோ இப்படி என்னடி பேசிட்டு இருக்க?
ஆ ஆ ஆ நீ ஆம்பளை மாதிரி நடந்துக்க.
என்ன பேசிட்டு இருக்க? நான் பொம்பளை மாதிரி பேசிட்டேன். நான் ஆம்பளை மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ
ஆம்பளை சம்பாரி சொத்து புள்ள அழிப்பா உட்காந்துக்கிட்டு வீட்டுல உட்காந்து சாவலாத மயிரா.
ஆ நீ பொம்பளை சுத்த அடிப்ப உனக்கு விடன்னு பாக்கு.
அதை கேட்க போனா ரோச மயிர் பொத்திட்டு வந்துருது.
ஆ ரோசம் பொத்துக்கிட்டே வரேன். நீ எப்படி?
ஏய் வாகனம் தாண்டி தேடி வழி வத்தோம்.
ஆ அதே மாதிரி எங்களுக்கு வாங்கினது தான் தெரியும்.
காருக்கார கஷ்டப்பட்டு இந்த வண்டி வாங்கினது உனக்கு தெரியும்.
ஆ
வண்டி வேலை வருதா பாரு, ஒழுங்கா ஓடிட்டா பொம்பளை உட்காந்து உனக்கலாம்.
ஆமா போ. சீ பா.
ஏய் போடி, சும்மா வந்துட்டா பெருசா.
பேசா அதை விட ஏன் நைட்டு கூட பேசிக்கிட்டு இருக்கோம்ல வெளிநாட்டுல. யார் பொண்ணு கூட சுத்தியா?
ஏய் நான் யாரு கூடயே பேசுறேன், போய் இது எது பேசுறேன்.
ம்
காத்து சேர்க்கிற இருக்கிற குடும்பம் குட்டிச்சோரா தாண்டி போவோம், குட்டிச்சோரா தான் போவோன்றேன்.
ம்
பொம்பளை அடி நீ திருட்டு
ம் நீ ஆம்பளையே கிடையாது. அப்புறம் எங்களை கேட்டுக்கிற? நீ கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள கொடுக்கணும்னு தோணுச்ச?
பிள்ளை பாக்குற இடத்துல தான் யாரு?
அப்படி தெருவுல வித்துட்ட. ம்
நான் பிள்ளை பாக்குற இடத்துல தான் நீ இருக்கிறன்னு வச்சுக்கா.
ம்
அம்மா இதுவாட்ட பெத்துட்டாலும் அப்படியே பெத்து புள்ள குட்டியே தள்ளி தள்ளி தள்ளிட்டாலும் அப்படியே நீ போடி.
ம்
இடத்த வித்த யான்னு கேட்டதுக்கு அம்மா லிஸ்ட் போட்டு வண்டி ஏன் உடைச்ச, அதை ஏன் உடைச்ச, அவன் கூட சுத்தானே இவன் கூட சுத்த கேட்கத்தான் செய்வாங்களா?
ஆ கேட்கத்தான் செய்வோம். ஆ ஆ ஒரு ரூபா 2 ரூபாயா?
ஆ பேசுடி.
ஆ ஆ நீ எப்படி அகலமா பேசுற அதே மாதிரி தான் எங்களுக்கு பலிக்கு.
அதான் நான் அதாண்டி அகலமா பேசுவேன், ரோடு மேலே ஏறி பேசுவேன்.
ம் ம் அதுதான் நீ எப்படி அகலமா பேசுற அதே மாதிரி எங்களுக்கு பலிக்கு.
ஏன்னா நீ ஊர் மேலே போனவ தானே.
அந்த இடம் எப்படி வாங்கின?
நான் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கினேன்டி.
எப்படி என் செயினை விட்டு நீ வாங்கின சொல்ல போறான். ஆ
சப்பா செயின் வித்து உன் செயின் வித்து நான் அந்த இடத்த வாங்கினேன்.
ஆமா.
ஆ நீ அப்படியே மினிக்கிட்டு கொண்டான்ட்ட வீட்டில இருந்து உங்க வீட்டுல இருந்து இங்க
ம் அப்படியே நீ என்ன மினுக்கிட்டு கொண்டு வந்த கொண்டாட்டின்னு ஒரு புள்ள கூட கொடுக்கலையாடா?
யாரு? ஐயோ ஐயோ அம்மா யாரு உனக்கு?
அட பாவி மனுஷன். எனக்கு என்னடா கொடுத்த? 3 வருஷம் ஆகுது ஒன்றும் இல்லையே.
உன் தொல்லையே தாங்க இவரு உன் தொல்லையே தாங்க முடியல என்னால.
அப்படியே மலடியாத இருக்கு. ம்
இதுல வேற உனக்கு வர பிள்ளை வர கொடுக்குறாங்களா? பிள்ளை வரோம்.
என்னன்னு கொடுத்த சொல்லு.
ஆ யாரு யாரு உனக்கு கொடுக்கணுமா?
யாரு செயல் இல்லையே. அப்புறம் எப்படி
ஆமா ஆமா, ஒரு குடும்பஸ்தர் அடி பேசுற அக்கம் பக்கம் பார்த்தா காரி துப்ப வேண்டிய என்ன?
நீ ஏற்கனவே காரி துப்பிட்டாங்க. அப்புறம் எப்படி என்னைய கேட்குற?
ரைட்ரி. ஒரு இடத்த ஏண்டி வித்தங்கன்னு குடும்பமே சேர்ந்து கேட்க போனா என்ன அவன் என்ன அவன் அது மேல போந்தா இது மேல போந்தா உனக்கு
ஆ ம் ஒரு ரூபா 2 ரூபாயா? அப்ப நான் கேட்க கூடாதா?
ஏய் சும்மா சும்மா வந்து கடுப்பேத்த கூடாது எனக்கு, புரியுதா?
அதே மாதிரி எனக்கு வெறி ஏற்றக்கூடாது பாத்துக்கோ.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு, புரியுதா?
ஆ உனக்கு எப்படி அடையாளம் வருது?
பொம்பளை மாதிரி நடந்துக்க, அப்புறம் பொம்பளை மாதிரி நடந்துக்க.
அதே மாதிரி எனக்கு அடையாளம் வரும்.
நான் ஒரு அளவுக்கு தான் பேசுவேன், புரியுதா?
ஆ என்ன ஒரு அளவுக்கு ஒழுங்கா டெஸ்ட் வந்துரு இல்ல, ஒழுங்கா அந்த கார் காரி துப்புறாங்க.
ஏன்டி துப்புறாங்க? நீ நான் நடத்துக்கிட்டோன்றதா காரி காரி துப்புறாங்களா ஊர் மேல? வேற என்ன துப்புறாங்க?
அப்படியே முன்ன
வச்சுக்கிட்டானா சமாளிக்க முடியாது என்னால. போதும்டா சாமி.
உன்னைய வச்சு சமாளிக்க முடியல, அப்புறம் போய் என்னைய சொல்லு.
யார் என்ன வச்சு நீ சம்பாதிக்கிறடி? ஆ, பொம்பளை மாதிரி பேசுறீ.
ம், நீ ஆம்பளை மாதிரி நடந்துக்க வச்சேன்.
ஐயோ, இப்போ உனக்கு என்னடி?
ம், இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை? அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
எனக்கு இப்போ இடம் வேணும்டி. என் தாயை போல.
இடம் கொடுக்க முடியாது.
ஏன் கொடுக்க முடியாது? இங்க பாரு, தேவலாம்.
அதை நாங்கள் சொந்தமாக வாங்கியாச்சு, என் பேர்ல எழுதியாச்சு.
ஓம்பேலி எழுதியாச்சா?
ஆ, என்னைய மாட்டி இழிச்சாச்சு இருக்கு, நான் பார்க்கல.
ஏண்டி லூசாடி நீ? ஒரு வேளை கட்டிங் போட்டிருக்கியா? ஏதாவது சரக்கு அடிச்சிருக்கியா?
யாரு நீ? என்னமோ கஞ்சா போட்டிருக்கியோ, மூஞ்சி மாறுது. ஆ,
உனக்குலாம் மனுஷன் பேசுவானா?
உன்கிட்ட நாய் கூட சீண்டாது. ஆ.
ஆ, சீண்டாது.